ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. எங்கள் ஊரில் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாளாக கோயில் விசேஷம் வந்து நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸ் லாஸ்ட் டே ஆஃப் கோயில் விசேஷம். லாஸ்ட் டே விட லாஸ்ட் நைட்டு. ஸோ நைட்டு 12 மணி போல் வந்து ரிஷப் டேடி என்ன சொன்னார்னா, கோயிலில் வந்து டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க, போய் பார்க்குறேன்னா பாரு அப்படின்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். ஓரளவுக்கு மக்கள் வந்து உக்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் டான்ஸ் ப்ரோக்ராம், பாட்டு ப்ரோக்ராம் நல்லா சூப்பராக தான் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரமாக உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம், நல்லா இருந்துச்சு. அவங்களே பாடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்களே மியூசிக், அவங்களே டான்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. பாட்டும் பாடுறாங்க, டான்ஸும் ஆடுறாங்க, எல்லாமே பழைய பாட்டுலேருந்து புது பாட்டு, 90ஸ்லேருந்து இப்போ வரைக்கும் உள்ள பாட்டு எல்லாமே பாடினாங்க, டான்ஸும் பண்ணாங்க, சூப்பராக இருந்துச்சு. நைட்டு 1 மணிக்கு வீட்டுக்கு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக நான் வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடி பாட்டு முடிஞ்சிருச்சு, ஐ மீன் ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சு. இந்த பாட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ், தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா, அந்த பாட்டு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கரகாட்டம் சூப்பராக ஆடினாங்க. மாரியம்மா மாரியம்மா பாட்டு, அதுக்கப்புறம் நிறையா பாட்டு வந்து மிக்ஸ் பண்ணி டான்ஸ் பண்ணாங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. இந்த கோயில் சாமி பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வண்டி மலையாச்சம்மன் கோயில். நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கவங்க கம்யூனிட்டி வந்து முதலியார் கம்யூனிட்டி ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து அவங்களோட குலதெய்வம்னு நினைக்கிறேன். ஸோ நானும் அப்பப்போ போய் சாமி கும்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து சாமி மேலே நம்பிக்கை உண்டு. அப்பப்போ நாங்கள் வந்து சாமி கும்பிடுவோம். அடிக்கடி வருஷம் வருஷம் வந்து அடிக்கடி வந்து ஃபங்க்ஷன் வைப்பாங்க இந்த கோயிலில். ஸோ டான்ஸ் ப்ரோக்ராம் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன், எனக்கு தெரியாது. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன். செம்மையாக இருந்துச்சு. நைட்டு 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். 1 மணி வரைக்கும் டான்ஸு ப்ரோக்ராம் நடந்துட்டு இருந்துச்சு. எனக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி ஸ்டேஜில் நின்று ஆடினோம்னா 90s கிட்டு மெமோரிஸ்லாம் திரும்ப வரும் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. ஏன்னா நம்ம அந்த காலத்தில் சைல்டுஹுட்டில் ஸ்கூல் படிக்கும்போது மேடையில் நின்று ஆண்டு விழாங்கிற ப்ரோக்ராம்லாம் அட்டன் பண்ணியிருக்கோம், டான்ஸ் ஆடியிருக்கோம், ட்ராமா பண்ணியிருக்கோம், பாடியிருக்கோம். அந்த மாதிரி சைல்டுஹுட் மெமரிஸ்லாம் எனக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பெரிய டிஜே சவுண்டு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சீக்கிரமாக வந்திருந்தா கூட கொஞ்சம் தள்ளி உட்காந்துருக்கலாம். அந்த பெரிய பெரிய சவுண்டு பாக்ஸ் கிட்டே உட்காந்துருந்தேன்னா அப்படியே நெஞ்செல்லாம் பதற ஆரம்பிச்சிருச்சு, காது அப்படியே வலிக்க ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ பெரிய சவுண்டு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்புன உடனே ப்ரோக்ராம் வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மறுநாள் வந்து திருவிழா விசேஷம்லாம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பாக இந்த ப்ரோக்ராம் வந்து திரும்ப பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கோயில் பாருங்கள், கதவு மூடிட்டாங்க. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஏரியாவில் இருக்க பீப்புளோட குலதெய்வம்னு நினைக்கிறேன். இங்கே இருக்க பீப்புள் கம்யூனிட்டி வந்து முதலியார் ஃப்ரெண்ட்ஸ், முதலியார் கம்யூனிட்டி. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கோயில் வந்து மூடியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நான் வெளில வந்துட்டேன். டான்ஸ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணிட்டு வெளில வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக லைட்டு டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே அப்படியே அழகாக சூப்பராக இருந்துச்சு. ரிஷப் டேடி வந்து அடிக்கடி ஃபோன் பண்ணிவிட்டு சீக்கிரம் வா தம்பி எழுந்திரிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார். அது வேற எனக்கு ஒரு பக்கம் கோவம் கோவமாக வந்துச்சு. அதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டுக்கு போகிற தெரு, ஓனர் வீடு, எங்கள் வீடு எல்லாமே இருக்குது. லைட்டு சூப்பர், டெக்கரேஷன்லாம் சூப்பர். அப்புறம் அங்கே கொஞ்சம் முன்னாடி பாருங்கள் ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. அந்த விநாயகர் கோயிலுக்கு எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே அப்படியே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த லைட் டெக்கரேஷன்லாம் எனக்கு பார்க்க ரொம்ப பிடிக்கும், அழகாக இருக்கும். பாருங்கள் விநாயகர் கோயில், குட்டி குட்டியான ஒரு விநாயகர் கோயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதுதான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயில். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு vlogல வந்து கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். 1 மணிக்கு வீட்டுக்கு கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கண்ணு ஒரே வலி, தூக்கம் தூக்கமாக சொக்குனுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். Bye friends.